ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம் அத்தியாயம் 3, வேதனையின் பாதை. நமக்கு ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் நம்முடைய மனதிலேயே மையம் கொண்டுள்ளன என்பதை பார்த்தோம். எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது நம்முடைய மனதை பாதித்தால் மட்டுமே அது நம்மை பாதித்தது ஆகும். ஏதாவது ஒன்று நம்மை பாதித்தது என்றால் அது நம்முடைய மனதை பாதித்ததே ஆகும். நம்முடைய எல்லா விதமான அனுபவங்களுக்கும் ஆதாரமாக நம்முடைய மனதே அமைந்துள்ளது. நம்மை புரிந்து கொள்வது என்பதும் ஒன்றுதான், நம்முடைய மனதை புரிந்து கொள்வது என்பதும் ஒன்றுதான். நம்முடைய மனதை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம். அதனை எவ்வாறு ஆய்வு செய்வது? இன்பம் என்றால் என்ன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதுபோல் துன்பம் என்றால் என்னவென்பதும் அனைவருக்கும் தெரியும். இன்பம் துன்பம் என்பதை நாம் இங்கு உடல் ரீதியான அனுபவமாக குறிப்பிடவில்லை. காலில் அடிபட்டு வலி ஏற்படுகிறது, இது உடல் ரீதியான துன்பம். சுவையான உணவை சாப்பிடுகின்றோம், உணவின் சுவை நமது நாவுக்கு இன்பமாக உள்ளது, இது உடல் ரீதியான இன்பம். இத்தகைய இன்ப துன்பங்களை பற்றி நாம் இங்கு குறிப்பிடவில்லை. நாம் குறிப்பிடுவது அனைத்தும் மனோரீதியான இன்ப துன்ப அனுபவங்களை பற்றியே. நாம் விரும்பியவாறு சம்பவம் ஒன்று நடந்திடும் போது நாம் மனமகிழ்ச்சியை அடைகின்றோம். நாம் நமது பள்ளிக்கூட தேர்வை எதிர்கொள்கிறோம். அனைத்து பாடங்களிலும் நல்ல மதிப்பெண் பெற்றிட விரும்புகின்றோம். நாம் விரும்பியதை விடவும் அதிக மதிப்பெண்கள் நமக்கு கிடைத்து விடுகிறது. இதனால் நமக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுகின்றது. நாம் விரும்பிய பாடத்தில் மேற்படிப்பு தொடர வேண்டும் என்று விரும்புகின்றோம். அந்த வாய்ப்பும் நமக்கு கிடைக்கின்றது. இப்படி ஸ்தூலமாக வெளிப்படையாக நடக்கும் பல நிகழ்வுகள் நமது மனமகிழ்ச்சிக்கு காரணமாக அமைந்துள்ளன. அந்த நிகழ்வுகள் நடந்திருக்காவிட்டால் நமக்கு மனமகிழ்வு ஏற்பட்டிருக்க சாத்தியமே இல்லை. இந்த நிகழ்வுகள்தாம் நமது மனமகிழ்வுக்கு காரணமாக அமைந்துள்ளன. ஸ்தூலமான நுண்மையான இந்த நிகழ்வுகள்தாம் சூட்சுமமான நமது மனமகிழ்வுக்கு காரணமாக அமைந்துள்ளன. நிகழ்வுகள் அனைத்தும் நாம் விரும்பியவாறு நடந்து விடுவதில்லை. நாம் விரும்பாத நிகழ்வுகளும் பல வேளைகளில் நிகழ்ந்து விடுகின்றன. நாம் எதிர்பார்த்த கேள்விகள் நமது தேர்வில் கேட்கப்படாத காரணத்தினால் மிக குறைந்த மதிப்பெண் பெற நேர்ந்து விடுகிறது. போதுமான மதிப்பெண் இல்லாததால் மேற்படிப்பும் தடையாகி விடுகின்றது. இப்படி சில நிகழ்வுகள் ஏற்பட்டு நமது மனவேதனைக்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. இந்த வகையில் இந்த நிகழ்வுகள் நடந்திராத பட்சத்தில் நமக்கு மனத்துன்பம் ஏற்பட்டிருக்கும் வாய்ப்பு இல்லை. ஸ்தூலமான நிகழ்வுகள் நமது மனமகிழ்ச்சிக்கோ மனத்துயரத்துக்கோ காரணமாக அமைந்து விடுகின்றன. ஆக ஸ்தூலமான நிகழ்வுகளே சூட்சுமமான நமது மனோ அனுபவத்துக்கு காரணமாக அமைந்துள்ளன. இனி சூட்சுமமான நமது மன அனுபவங்களை இன்னும் சற்று ஆழமாக ஆய்ந்திடுவோம்.
மனமகிழ்ச்சியும் மனத்துயரமும் நமது மன அனுபவங்களே. நமது மன அனுபவங்களின் அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ள இவை இரண்டில் ஏதாவது ஒன்றை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் இரண்டு அனுபவங்களும் ஒரே அடிப்படையில்தான் செயல்படுகின்றன. ஆகவே ஏதாவது ஒரு அனுபவத்தை பற்றி அறிந்தாலும் அது இரண்டையுமே அறிந்ததாகும். நமது மனமகிழ்ச்சி ஒரு மன அனுபவமே. ஆயினும் இதனை ஆய்வு செய்வதில் ஒரு தடங்கல் உள்ளது. நமது மனம் மகிழ்ச்சி அடையும் போது நமக்கு ஒரு மன நிறைவு ஏற்பட்டு விடுகின்றது. ஆகவே ஆய்வு செய்வதற்கு வேண்டிய உந்து சக்தி இங்கு மிகவும் குறைவாகவே உள்ளது. அதே நேரம் மனவேதனை என்னும் அனுபவம் அப்படி இல்லை. அங்கு மனவேதனையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உந்துதல் நம் அனைவருக்குமே இயல்பாக உள்ளது. ஆகவே மனவேதனையை ஆய்வு செய்திடுவதன் மூலம் நமது மன இயக்கத்தின் அடி ஆழத்துக்குள் பிரவேசிப்பது சாத்தியமாக உள்ளது. மனவேதனையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உந்துதலே இதற்கு உதவியாக உள்ளது. ஆகவே நமது மனவேதனையையே ஆய்வுப் பொருளாக எடுத்துக்கொண்டு நமது மன இயக்கத்தின் அடிப்படை உண்மையை புரிந்திட முயல்வோமாக. மனவேதனை என்றால் என்ன? அது எப்படி ஏற்படுகிறது? ஓர் உதாரணத்தின் மூலம் இதனை ஆய்வோம். நாம் விரும்பி பாதுகாப்பாக வைத்திருந்த மிகவும் விலையுயர்ந்த நம்முடைய பொருள் ஒன்று அழிந்துவிட்டது என்று வைத்துக்கொள்வோம். இப்போது நமது மனம் என்ன எண்ணுகிறது? அந்த பொருள் அழிந்து போயிருக்கக்கூடாது என்பதையே கோருகிறது, விரும்புகிறது. பொருள் அழிந்து போய்விட்டது என்பது நிஜம். அதுவும் நடந்து முடிந்துவிட்ட ஒன்று. ஆனாலும் அது அழிந்து போயிருக்கக்கூடாது என நமது மனது விரும்புகின்றது. நடந்து முடிந்த ஒன்றை நடந்திருக்காத ஒன்றாக எடுத்துக்கொள்ள நமது மனது விரும்புகின்றது. நடந்து முடிந்தது எப்படி நடக்காததாக இருந்திருக்க முடியும்? ஆனால் மனம் அப்படி விரும்புகின்றது. அது அப்படி நடக்காமல் இருந்திருக்க வேண்டும் என்ற நமது விருப்பம் நமது மனதில் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துகிறது. இருக்கும் ஒன்று இல்லாமல் போய்விட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நிலைதான் இந்த நெருக்கடி. இந்த மன நெருக்கடிக்கு பெயர்தான் மனவேதனை. நடக்கும் ஒன்றானது அல்லது நடந்து முடிந்துவிட்ட ஒன்றானது நமது விருப்பம் முரண்படும் போதெல்லாம் இந்த மன நெருக்கடி ஏற்படுகின்றது. இந்த நெருக்கடியினால் ஏற்படும் மன உயர்வுக்கு பெயர்தான் மனவேதனை. நாம் நெருப்பை தொடுகிறோம் என வைத்துக்கொள்வோம். நெருப்பை தொட்டதும் நமக்கு சுடுகிறது. நமது கை நெருப்பில் படுவதால் நமக்கு இந்த பாதிப்பு ஏற்படுகிறது. நாம் நெருப்பை தொடாவிட்டால் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. தொடர்பு ஏற்பட்டால் ஒழிய நெருப்பின் வெம்மை நம்மை பாதிப்பதில்லை. நாம் விரும்பிய பொருள் அழிந்து போனது நம்மை எப்படி பாதுகாக்கின்றது? அந்த பொருளோடு நாம் எப்படி தொடர்பு கொண்டுள்ளோம்? நாம் ஒவ்வொரு பொருளையும் நம்முடைய மனதின் மயமாக்கியே அங்கமாக்கியே புரிந்து கொள்கிறோம். மலரை மலர் என புரிந்து கொள்கிறோம். மரத்தை மரம் என புரிந்து கொள்கிறோம். மனிதரை மனிதர் என்று புரிந்து கொள்கிறோம்.
இப்படி ஒவ்வொன்றையும் நம்முடைய மனதின் அம்சமாக்கியே புரிந்து கொள்கிறோம். மலரை மலர் என்று நாம் புரிந்து கொண்டோமே என்றால் அந்த மலர் நமது மனதின் அம்சமாக இடம்பெற்றுவிட்டது என்று அர்த்தம். ஒவ்வொரு பொருளையும் நமது மனதின் அம்சமாக்கியே நாம் அதனை புரிந்து கொள்கிறோம். நாம் மிகவும் விரும்பிய பொருள் நமது மனதின் அம்சமாக மாறிவிட்ட நிலையிலேயே நாம் அந்த பொருளோடு தொடர்பு கொண்டுள்ளோம். அந்த பொருள் நமது மனதின் ஓர் அம்சமாக இருக்கிறது. அந்த பொருளை நாம் அதிகம் நேசிக்கிறோம் என்றால் நமது மன அம்சமான அந்த பொருளை நேசிக்கிறோம் என்றுதான் அர்த்தம். நமது மன அம்சத்தின் ஒரு பகுதியையே நேசிக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். நாம் மிகவும் விரும்பிய அந்த பொருள் அழிந்துவிட்டது, ஸ்தூலமாக அழிந்து போய்விட்டது, நிஜத்தில் அழிந்து போய்விட்டது. நிஜத்தில் அந்த பொருள் அழிந்து போய்விட்டாலும் மன அம்சத்தில் அந்த பொருள் நினைவு பொருளாக இடம்பெற்றுள்ளது. பொருள் அழிந்து விட்டதையும் மன அம்சமாக்கியே புரிந்து கொள்கிறோம். அந்த பொருள் அழிந்திருக்கக்கூடாது, அது அழிந்ததை நாம் விரும்பவில்லை என்ற நமது மனதின் செயல்பாடு நமது மனதுக்கு எதிராகவே அமைந்துள்ளது. அந்த பொருள் அழிந்துவிட்டது என்ற உண்மை நமது மன அம்சமாக மாற்றப்பட்டு நமது மனதில் உள்ளது. அது அப்படி நடந்திருக்கக்கூடாது என்ற விருப்பமும் மன அம்சமாகவே மாற்றப்பட்டு மனதில் இடம்பெறுகிறது. அழிந்துவிட்டது என்ற யதார்த்தமும் அழிந்திருக்கக்கூடாது என்ற விருப்பமும் மன அம்சங்களே. இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக அமைந்துள்ளதால் அங்கு உராய்வு ஏற்படுகிறது. எதிர் எதிரான இந்த இரண்டு அம்சங்களும் ஒரே இடத்தில் இடம்பெற முடியாமல் ஒன்றுடன் ஒன்று முரண்படுகின்றன. மன முரண்பாட்டால் ஏற்பட்ட இந்த உராய்வையே நாம் மனவேதனை என்று குறிப்பிடுகிறோம். அடுத்து நாம் என்ன செய்கிறோம்? நடந்த ஒன்று நமக்கு பிடிக்கவில்லை, அது நடந்திருக்கக்கூடாது என்ற விருப்பம் நமக்கு மன நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதை பார்த்தோம். இப்போது என்ன நிகழ்கிறது? மன நெருக்கடி ஏற்பட்டுவிட்டது, மனவேதனை ஏற்பட்டுவிட்டது. இந்த மனவேதனை கற்பனையானதல்ல, இது நமது நிகழ்கால யதார்த்தமான அனுபவம். நமது துயரங்கள் யாவும் நமது யதார்த்தமான அனுபவங்களே. இந்த யதார்த்தத்தையாவது ஏற்றுக்கொள்கிறோமா? இல்லை, ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். மனவேதனையும் நமக்கு பிடிக்கவில்லை, மனவேதனையும் நம்மை விட்டு போய்விட வேண்டும் என விரும்புகின்றோம். முதலில் அழிந்து போன பொருள் அழிந்திருக்கக்கூடாது என விரும்பினோம். அந்த பொருள் அழிந்து முடிந்து விட்டது. அந்த யதார்த்தம் நடந்திருக்கக்கூடாது என நாம் விரும்பினோம். நடந்த யதார்த்தத்தை நமது விருப்பத்தால் மறுதளித்தோம். இதனால் நமக்கு மனவேதனை ஏற்பட்டுவிட்டது. இந்த மனவேதனை தான் நமது இப்போதைய யதார்த்தம். இந்த மனவேதனையும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த மனவேதனையையும் வெறுக்கிறோம். மனத்துயரத்திலிருந்து விடுபட்ட நிலை வேண்டுமென்று விரும்புகின்றோம். ஆனால் மனவேதனை என்பது இப்போதைய யதார்த்தம். நாம் இந்த யதார்த்தத்தையும் மறுதலிக்கிறோம். முதலில் இப்படித்தான் யதார்த்தத்தை மறுதலித்தோம், மனவேதனை ஏற்பட்டது. இப்போதும் யதார்த்தத்தை மறுதலிக்கின்றோம். இருப்பது இல்லாமல் போய்விட வேண்டும் என்று இருப்பதையெல்லாம் மறுதலிக்கும் மனோபாவமே நமது மனத்துயரங்களுக்கும் மனவேதனைகளுக்கும் ஆணிவேராக உள்ளது. யதார்த்தத்தை மறுதலிப்பதன் காரணமாகவே நமக்கு மனவேதனை ஏற்பட்டது. மனவேதனையை மறுதலிப்பதன் மூலம் மனவேதனையிலிருந்து விடுபட்டு விடலாம் என தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் இந்த மறுதலிக்கும் மனோபாவம்தான் மனவேதனைக்கு காரணமாக அமைந்துள்ளது. எது மனவேதனைக்கு காரணமாக அமைந்துள்ளதோ அதனை மாற்றாமல் அதனையே மனவேதனையை மாற்றி அமைக்கவும் துணைக்கு கூப்பிடுகிறோம். இதனால் நமது மனவேதனை தான் மீண்டும் உறுதி செய்யப்பட்டு விடுகிறது. மறுதலிப்பு தான் நமது மனத்துயரங்களுக்கெல்லாம் காரணமாக அமைந்துள்ளது என்பதை நமது ஆய்வில் கண்டுபிடித்து விட்டோம். இனி மறுதலிப்பு இல்லாமல் இயங்குவதுதான் சரி என்று நமக்கு தோன்றவில்லையா? ஏனெனில் மறுதலிப்பு தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் என நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். மறுதலிப்பு இல்லாத நிலையில் நாம் இயங்குவதுதானே சரியாக இருக்க முடியும். இப்போது நாம் என்ன செய்கிறோம்? மறுதலிப்பு இயக்கத்தையும் மறுதலிக்கிறோம். இப்படி நம்மை நாம் அறியாமல் எதையோ அடைய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இருப்பதையெல்லாம் மறுதலித்து வருகிறோம். மறுதலிக்கும் இந்த இயக்கம் நம்மை முட்டாளாக்கி வைத்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தையே நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வுதான் என்ன? அதையும் பார்ப்போம்.